ஹாய் ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இது வந்து வாழைக்காய். இதை வந்து மசாலா தடவிட்டுருக்கேன் வறுக்கிறதுக்கு. இது வந்து என்ன மசாலா தடவிருக்கேன்னா, மீன் குழம்பு வைப்போம்ல, அந்த பொடியும் மிளகா பொடி, மஞ்சள் பொடி மூணையும் சேர்த்து உப்பு கொஞ்சம் எல்லாம் சேர்த்து மசாலா தடவிக்கிட்டு இருக்கேன் வறுக்கிறதுக்கு. பாருங்கள், வறுத்து மசாலா தடவி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா வறுக்கணும். இது ஃபுல்லாக நான் இப்போ வந்து மசாலா தடவிட்டு இருக்கேன். பாருங்கள், இப்படி தான். இது ஃபுல்லாக மசாலா தடவி வச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு வறுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.